கொங்குநாடு மருத்துவமனை 35 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக கோவையில் முதல் முறையாக கொங்குநாடு மருத்துவமனை இலவச நடமாடும் பேருந்து மருத்துவ கிளினிக்கை ஏற்படுத்தி கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளியவருக்கு இலவச மருத்துவ முகாம்கள் மூலம் சேவையை செய்ய உள்ளது. இதன் துவக்க விழா வெள்ளிக்கிழமை 6ஆம் ஜூன் 2025 காலை 8 மணிக்கு தீனம்பாளையத்தில் அமைந்துள்ள எங்கள் கொங்குநாடு நர்சிங் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சீர்மிகு விழாவினை தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் BA LLB அவர்கள் துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். இவ்விழாவில் வணக்கத்திற்குரிய கோவை மேயர் திருமதி ஆர். ரங்கநாயகி அவர்கள் முன்னிலை வகித்தார். கொங்குநாடு மருத்துவமனை மற்றும் கொங்குநாடு நர்சிங் கல்லூரியின் தலைமை அறங்காவலர் டாக்டர் பி. ராஜு அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். கோவை பாராளுமன்ற MP திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள், ஊரக மற்றும் சுகாதாரத்துறை துணை இயக்குனர் டாக்டர் பி. பாலுசாமி, கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர். ரவி அவர்கள், தாளியூர் பேரூராட்சி தலைவர் திரு தண்டபாணி அவர்கள், நைட்டிங்கேல் கல்லூரியின் தாளாளர் திரு மனோகரன் அவர்கள், விஸ்வநாதன் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு விஸ்வநாதன் அவர்கள், கொங்குநாடு நர்சிங் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் இன்ஜினியர் ஆர்த்தி விஸ்வநாதன் அவர்கள், கொங்குநாடு நர்சிங் கல்லூரியின் தலைமை அறங்காவலர் திருமதி விஜயலட்சுமி ராஜு, ஒன்றிய செயலாளர் திரு சாமி பையன் அவர்கள் மற்றும் சுமார் 500க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், அனைத்து துறை நிர்வாகிகள், கொங்குநாடு நர்சிங் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த இலவச நடமாடும் மருத்துவ கிளினிக் பேருந்தில் டாக்டர் பரிசோதனை அறை, இரத்த பரிசோதனை அறை, எக்ஸ்ரே அறை, இசிஜி அறை மற்றும் மருந்தக அறை என அனைத்து வசதிகளும் ஒரே நடமாடும் பேருந்தில் குளிர்சாதன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பேருந்தில் LED screen வசதி உள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு நோய் மற்றும் அவற்றை கையாளும் முறை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. மேலும் பேருந்தில் வெளியே அமர்ந்து முகாம் நடத்த ஏதுவாக பேருந்தின் மேல் பகுதியில் உள்ளே வெளியே சென்று கூடாரம் அமைக்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக 25% வியாதிகளை டாக்டரின் அனுபவத்தைக் கொண்டே கண்டுபிடித்து சிகிச்சை அளிக்கலாம். இரத்தம், சிறுநீர், எக்ஸ்ரே, இசிஜி பரிசோதனைகள் மூலம் மேலும் 25% நோய்களை கண்டறியலாம். அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன், எக்கோ டெஸ்டுகள் மூலம் மேலும் 25% நோய்களை கண்டறியலாம். ஆக மொத்தம் 75% நோய்களை மேற்கூறிய பரிசோதனைகள் மூலம் கண்டறியலாம்.
மேற்கூறிய அனைத்தும் நடமாடும் பேருந்து கிளினிக்கில் வசதி செய்யப்பட்டுள்ளது. 25% பேருக்குத்தான் CT scan, MRI scan, PET scan மற்றும் கேத்லேப், எண்டோஸ்கோபி டெஸ்டுகள் தேவைப்படுகிறது. மேற்கூறிய வசதிகளுடன் கூடிய நடமாடும் பேருந்து மருத்துவ சேவை அளிக்க முடியும். அவர்களுடைய வாழ்வாதாரம், உடல் ஆரோக்கியம் உயரும். அதனால் பொருளாதாரம் உயரும். இந்த நடமாடும் பேருந்து சேவை மிகவும் உன்னதமான முயற்சி என்று கொங்குநாடு மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் பி. ராஜு மற்றும் மருத்துவ இயக்குனர் டாக்டர் கார்த்திகேயன் ராஜு எடுத்துரைத்தனர். இந்த முயற்சி முதல் முறையாக கோவையில் தொடங்கப்பட்டுள்ளது. இறுதியில் கொங்குநாடு மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் கார்த்திகேயன் ராஜு அவர்கள் நன்றியுரை கூறினார். தட்டிச் சென்றனர்.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.